அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்னைக்கு குரு பெயர்ச்சி இல்லையா? சித்திரை மாதம் பதி சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் வந்து மே ஒன்று அஞ்சு இருபத்தி நான்கு இன்று மாலை வந்து அஞ்சு பத்தொம்போது மணிக்கு குரு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. காலச்சக்கரத்திலிருந்து தனுஷு மீன ராசியிலிருந்து அதிபதியான குரு பகவான் இப்போ தற்போது எப்படி போகிறாருன்னா, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு உள்ள கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் பயிற்சி ஆகிறாரு. இந்த குரு பயிற்சி மகர ராசிக்கு அமோக வெற்றியை தரப்போகுது. எல்லாருமே மகர ராசிக்காரங்க நல்ல சந்தோஷத்தோடும் செழிப்போடும் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற நல்ல செய்தியை சொல்கிறதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். அதாவது குரு அப்படின்னு சொன்னாவே குரு பகவான் வந்து அவருக்கு அவர் நம்ம பக்கம் வந்துட்டாரு அப்படின்னாவே நம்மக்கிட்ட எல்லா நல்ல விஷயங்களும் நடந்துகிட்டே இருக்கும். திருமணம் நடைபெறும், அடுத்து வந்து வசதி வாய்ப்புகள் வரும், எந்த பிரச்சனையும் இருக்காது, குடும்ப ஒற்றுமை இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி தான் நடக்கும். அதே போல தான் மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு எப்படி வருது அப்படின்னா, மந்தமான நிலை மாறும். அதாவது சோம்பேறித்தனம் மாறி சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அடுத்து த ஒரு விஷயத்தை செய்ய போகிற விஷயத்த உடனுக்குடனே செஞ்சு நல்ல பெயரை வாங்குகிற காலமுங்க இது. அடுத்து பணியில் இருப்பவங்களுக்கு ரொம்ப நாளாகவே பணிச்சுமை அதிகமாக இருக்கும், இல்லை ப்ரமோஷன் கிடைக்காம இருக்கும், நல்ல வந்து பணவரவு அதாவது இன்க்ரிமெண்ட் எதுவுமே வராமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வர்ற குரு பயிற்சிங்க நல்ல ஒரு அமோக வ வெற்றியை தரக்கூடியதாக இருக்குதுங்க. அது போக நிரந்தர வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. அப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சி அவங்க வந்து வாரிசோட குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. திருமணம் ரொம்ப நாள் தடைப்பட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு திருமணம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் குடும்ப ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவங்க, சகோதர சகோதரிகளோட சண்டையோடு இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷத்தோடு இருக்க போகிற ஒரு பெரிய நல்ல காலம் வந்துருச்சுங்க. அது போக உத்தியோகத்தில் வந்து பதவி உயர்வு அப்படிங்கிறது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. யாருக்காவது கிடைச்சிரும், நமக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போகுதுங்க. குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் இந்த குரு பயிற்சியால் சேர்ந்துருவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க, இது கண்டிப்பாக நடக்குங்க. அதுக்கப்புறம் படிக்காத குழந்தைங்க வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மகர ராசியில் இருக்கிற குழந்தைங்க நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல படிப்பில் கவனம் செலுத்தி நிறைய மதிப்பெண் வாங்குவாங்கங்க. அதுக்கப்புறம் அதாவது பணப்பிரச்சனை, நகை பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த குரு பயிற்சி மகர ராசிக்கு வந்து ஒரு அமோக வெற்றியை தரப்போகுதுங்க. எல்லோரும் சந்தோஷமாக இன்றைய குரு பயிற்சியை நம்ம குரு பகவானை வழிபட்டு எல்லோரும் வாழ்வில் நல்ல வளத்தோடு வளரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லி வாழ்க வளமுடன்.